ஜெயிக்கணும்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா ரெண்டு விஷயம் செய்யலாம் ஒருத்தவங்கள ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ரெண்டு விஷயம் செய்யலாம் ஒன்னு ஜஸ்ட் இக்னோர் இக்னோர் மாதிரி ஒரு பெரிய தண்டனை வேற எதுவும் கிடையாது ஒருத்தன் ஒருத்தன் சொல்றான் ஏன்னா இந்த உலகத்துல எது தெரியுமா ரொம்ப வலி தோல்வி கூட வலி இல்லைங்க ஜெயிக்கிறதுக்கும் தோல்விக்கும் இல்லாம வாய்ப்பே இல்லாம இருக்கிறது பாருங்க அதாங்க பயங்கர பிரச்சனைங்க உனக்கும் எனக்கும் பிரிவு என்பது உறுதியாகிவிட்டது பிறகு உனக்கும் எனக்கும் இடையில் எதற்கு பகை என்ற புதிய உறவு பகை கூட ஒரு உறவுதான் உலகத்திலேயே ஒரு மனிதன் உன்னுடைய அன்புக்கு பாத்திரமானதாக இல்லை என்றால் அவருக்கு அல்லது அவளுக்கு நீ தரக்கூடிய ஆகப்பெரிய தண்டனை நீ அவரை அவளை நிராகரிப்பதுதான் ஒருத்த ஒரு ஒரு உருது கவிதையை சொல்லிடுறேன் எங்க அப்பா சொன்ன ஞாபகம் வருது ஏய் பெண்ணே வா என்னை காதலி நான் தகித்து கிடைக்கிறேன் கடலளவு நீர் இருந்தாலும் குடித்து விடும் தாகம் எனக்கு கடலளவு நீர் கிடைக்கவில்லை என்றாலும் காணல் நீராவது கிடைக்காதா பெண்ணே நீ என்னை காதலிக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை ஒரு துரோகமாவது செய்துவிட்டு போ ஆக அதாவது பிரிவு இருந்தாலும் இருந்துகிட்டே இருக்கிறதே ஒரு உணர்வு தான் ஒருத்தனுக்கு தண்டனை முடிவு பண்ணிட்டேன்னு ஒருத்திக்கு தண்டனை பண்ணிட்டேன்னு அப்படிங்கிறது அப்படிங்கறதுதான் சரியான தண்டனை திருமணம் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்புக்குள்ள போனதுக்கு பிறகு பெண்களுக்கு வந்து பலவிதமான கனவுகள் வந்து தடையாய் இருக்கிறதுக்கு காரணம் நம்மை எப்படி நாம் அவர்களிடத்தில் வெளிப்படுத்துகிறோம் என்பது நம் நம்முடைய வளர்ச்சி என்பதோ நம்முடைய சம்பாத்தியம் என்பதோ நம்முடைய அதிகார பகிர்வு என்பதோ அவர்களுக்கு அச்சுறுத்தலா இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்க நம்மளை தடுக்க மாட்டாங்க அன்பாக இருக்க கற்றுக்கணும் அறிவா இருக்கிறது வேற நான்லாம் வந்து வீட்டுக்குள்ளே போகும்பொழுது செருப்ப வெளியில் கழட்டி வச்ச மாதிரி தான் இந்த ஆர்குமெண்ட் மற்ற விஷயங்கள்லாம் கழட்டி வச்சுட்டு தான் உள்ளே போவேன் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால் மயக்க பிடிச்சேன்னா அடுத்த நிமிஷமே வந்து வீடு ரெண்டாயிடும் முகமூடி கணவனுக்கு நல்ல மனைவி மகனுக்கு நல்ல தாய் ஆடியன்ஸ்க்கு ஒரு நல்ல ஸ்பீக்கர் காலேஜில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நல்ல டீச்சர் எங்கள் பிரின்ஸிபலுக்கு நல்ல சபார்டினேட் என் தோழிக்கு நல்ல தோழி என்கின்ற அந்த முகமூடியை நான் இங்கேக்கும் அங்கேக்கோ மாற்றாம அலர்ட்டாக இருந்தாலே நான் பர்சனாலிட்டியான ஆளுன்னு அர்த்தம் முன்புக்கு நம்ம ஏங்கவே இல்லை நமக்கு தேவையானது நம்முடைய சுயமரியாதையான அடையாளம் இந்த சுயமரியாதையான அடையாளத்தை எக்காலத்திலும் விட்டு கொடுக்காமல் நம்முடைய அந்த சமூக கட்டமைவை காப்பாற்றி கொண்டு நம்ம போனாலே நம்மளை யாருமே தடுக்க மாட்டாங்க என்னை கேட்டால் பல நேரங்களில் என் குடும்ப உறுப்பினர்களும் நான் சார்ந்த சமூகத்து மக்களும் தான் எனக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் மிகப்பெரிய ஆதரவு எனக்கு அவர்களிடம் இருந்துதான் நான் எதையுமே எதிர்த்து வரவே இல்லைங்க எதிர்க்கிறது என் நோக்கமே கிடையாது எங்கிருந்தும் நான் எதிர்த்து வரலை அதாவது நீர்வழிப்படுவோம் புனை போல் வாழ்க்கை நெறிவழிப்படுவோம் என்பதை காட்சியில் தெளிந்த நம்பர் கனியன் பூங்குன்றனா தீதும் நன்றும் தரவாரா அந்த அந்த பாட்டு எடுத்து பாருங்க அதுல சொல்லுவார் அந்த நீர்வழிப்படுவோம் புனை போல் நம்ம போயிட்டோம்னு வச்சுக்கோங்க கொஞ்சம் விழிப்புணர்வோடும் சுயமரியாதையோடும் போனா எதுவுமே நமக்கு பிள்ளை பேரும் சரி ஆனால் ஒன்று காலம் வந்து நமக்கு சில விஷயங்களை கட்டமைச்சு கொடுக்கும் அதற்கான டைம் அதுக்கு கொடுத்துருணும் அதை கொடுத்துட்டு மேனேஜ்மெண்ட் பண்ணாம மிஸ் மேனேஜ்மெண்ட் பண்ணிட்டோம்னா டைமிங் தான் இல்ல நான் தான் சொல்றேனே எல்லாமே டைமிங் தான் எல்லாரும் வெளிப்படுறதுல தான் வந்து பயப்படுறோம் தான் காந்தி இருக்கிறாரு தான் திலகர் தான் பாரதி இருக்கிறார் என்ன ஒரு டிசாஸ்டர் நடக்கணும் தான் அவங்க வெளிப்படுவாங்க ஒரு பெரிய ஒரு ஒரு கலவரம் வரணும் அப்போதான் வழிபடுவாங்க அப்படி இல்லை கலவரம் வந்தாலும் சரி வரவில்லை என்றாலும் சரி உனக்குள் இருக்கக்கூடிய நீ வெளிப்பட்டு விட்டால் உன்னை ஜெயிக்க இந்த உலகத்தில் வேறு ஒருவர் பிறக்கவே இல்லை என்பதுதான் வாழ்க்கையில நான் கண்டுபிடித்த மிகப்பெரிய ரகசியம் the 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 only only person person will will help help you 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 is he he or or not me under sky த ஒன்லி பர்சன் வில் ஹெல்ப் யூ இஸ் என்று நினைத்தால் புத்தன் நாய் என்று நினைத்தால் நாய்